வணக்கம். ஒரு படத்துல கவுண்டமணி கிட்ட செந்தில் கேட்பாரு, அண்ணே எப்படியாவது என் படம் பேப்பர்ல வந்தே ஆகணும்னே அப்படிம்பார். அதுக்கு ஏன்டா சிரமப்படுறேன் நாயே அப்படின்னு டக்குன்னு உதச்சு கிணத்துக்குள்ள தள்ளுவாரு. தள்ளிட்டு சொல்லுவாரு, நாளைக்கு உன் படம் பேப்பர்ல வரும்டா அப்படின்ட்டு போவாரு. என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் யாராவது ஒரு 1000த்துல ஒருத்தன் தான் என் பேரு பேப்பர்ல வரணும், என் படம் பேப்பர்ல வரணும்னு நினைக்கிறது. இது என்ன புகழ் வரணும் அப்படின்னு நினைக்கிறது. ஆனா இப்ப என்ன சிக்கலாகி போச்சுன்னா, இந்த இணையதளம் வந்த பிறகு எல்லாருமே லைம் லைட்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏதாவது ஒரு வகையில. ஏன்னா இந்த இன்ஸ்டாகிராம் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, யூடியூப் இருக்கு. யூடியூப்க்கு நீங்க தனியா ஒன்று வச்சிருந்தீங்கன்னா நீங்களும் ஒரு செலிபிரிட்டி தான் அப்படிங்கிற இடத்துக்கு இன்னைக்கு மனசு பல பேருக்கு செட் ஆயிருச்சு. அதாவது புதுசா இருக்கவங்களுக்கே செட் ஆயிருச்சு அப்படின்னா படம் பண்ண ஒன்று ரெண்டு பேருக்கு எப்படி இருக்கும்? படம் பண்ண இயக்குனர் ராஜகுமாரனுக்கு எப்படி இருக்கும்? ராஜகுமாரன் யாரு அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தேவயானி வீட்டுக்காரர் அப்படி சொன்னா எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட தேவயானி வீட்டுக்காரரு சும்மா இருக்க முடியல. ஏன்னா ஏற்கனவே படம் பண்ணவர், அவர் ஊருக்குள்ள செண்டு தயாரிச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். என்னடா கண்ட கண்ட ஆளெல்லாம் வந்து யூடியூப்ல வருது, கண்ட கண்ட ஆளெல்லாம் ஃபேஸ்புக்ல வருது, நம்ம எப்படி வர்றதுன்னு முயற்சி பண்ணியிருக்காரு. படம் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை, மனுஷன் பார்த்துருக்காரு. ஏட்டி இப்படியே போட்டா நம்ம பேரு பேப்பர்ல வந்துடும், நமக்கு மருத்துவத்திலாம் நம்ம பேரு யூடியூப்ல எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க, ஃபேஸ்புக்ல இன்ஸ்டாகிராம்ல பேச ஆரம்பிச்சிருவாங்க. முடிவு பண்ணி அப்படி போட்டாரா இல்லை அவருக்கு லெவல் அவ்வளவுதானா அப்படிங்கிறது ஒரு பக்கம் யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு சில பேருக்கு ஒரு சில பேரால பேர் வரும். அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா தேவயானியை கட்டிக்கிட்டதால அவருக்கு ஒரு பேர். அப்படிப்பட்டவர் யார் யாரை குறை சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்ல கமல்ஹாசனை சொல்லியிருக்காரு. ஒரு 5 படம் தாங்க அவருக்கு தேரும், மீதி எல்லாம் அவ அப்படின்னு இருக்காரு. சரி, அவரைத்தான் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா இன்னொரு போய் அடிமடியில கை வச்சிருக்காரு. யார அப்படின்னா இயக்குனர் மகேந்திரனை. நீங்க ஒரு இப்போ வரைக்கும் எவ்வளவு பேர், இப்போ ஒருத்தர் நான் நடிக்க வரணும் அப்படின்னு ஒருத்தர் முடிவு பண்ணிட்டான்னா எம்ஜிஆரை பார்த்து நடிக்க மாட்டாங்க. யாரை பார்த்து நடிப்பை சொல்லுவான் அப்படின்னா சிவாஜி மாதிரி நடிச்சு காட்டுவான். இப்போ வரைக்கும் இல்லை, இனிமேலுக்கும் நீங்க நடிப்புக்கு இலக்கணம் அப்படின்னா தமிழ் சினிமாவில் சிவாஜி தான். அப்படி நடிச்சு காட்டினா தான் இவனுக்கும் புரியும். எம்ஜிஆர் மாதிரி ஒரு வகையில் நடிச்சு காட்டி நம்ம பார்த்ததே கிடையாது. அதே மாதிரி தான் நீங்க ஒரு இயக்குனர் அப்படின்னு சொன்னீங்கன்னா எத்தனையோ பேர் வந்துட்டாங்க. எத்தனை பேர் வந்தாலும் இயக்குனர்னு நீங்க முதல்ல வரிசை கட்டி நிற்கிறது 5 பேர். யார் அப்படின்னா, ஒன்று பாரதி ராஜா, இன்னொன்று பாலச்சந்தர், இன்னொன்று மகேந்திரன், இன்னொன்று இவர் ருத்ரையா, இன்னொருத்தர் இருக்காரு பாலு மகேந்திரா. இந்த 5 பேர் தான் இப்பவும் படக்குன்னு சொல்லப்படுறவங்க. இந்த 5 பேர் என்னங்க பெரிய பெரிய ஹீரோக்களுக்கு படம் எடுத்தாங்களா? இல்ல இந்த 5 பேரும் வந்து எக்கச்சக்கமா பயங்கரமான கோடிகளை சம்பாதிச்சிட்டாங்களா அப்படின்னா இல்லைங்க. சினிமானா என்னன்னு காட்டினாங்க. அதுக்கு முன்னாடி சினிமா இருந்துச்சுங்க, புரட்சிகரமான வசனங்கள்லாம் பேசுனுச்சு, எல்லாமே பண்ணுச்சு. ஆனா ஒவ்வொரு ஊடகத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு தெரியுமா?
நீங்க நாடகத்துக்கு நீங்க நுணுக்கமான நடிப்பை நாடகத்துல அவ்வளவு சீக்கிரமா காட்டிட முடியாது. உடல் மொழியில எட்டியிருந்து பாக்குறவனுக்கு உங்க கண்ணசைவு தெரியாது, நீங்க கண்ணீர் சிந்துறது தெரியாது. அதையெல்லாம் நீங்க எதுல காட்டணும் அப்படின்னா மொத்த உடல்லையும் காட்டணும், அதே குரல்ல காட்டணும். அது நாடகத்துக்கான ஒரு சிறப்பு. அதே மாதிரி ஒரு சினிமாவுக்கான காட்சி ஊடகம், அதுக்கான சிறப்பு என்ன அப்படின்னா நீங்க ஒவ்வொரு இடமும் நடிக்கணும். ஒரு கண்ணு புருவம் நடிக்கலாம், விழிகள் நடிக்கலாம், அதே மாதிரி ஒரு சுண்டு விரல் நடிக்கணும். ஒரு முடி இருக்கு பார்த்தீங்களா, அது ஆடி அசைஞ்சா அது ஒரு நடிப்பு. அது ஏன்னா இதை எல்லாத்தையும் கேமராவால காட்ட முடியும். இப்படி காட்சி ஊடகம்னா என்ன அப்படின்னு புரிய வச்சதுல ரொம்ப முக்கியமான பங்கு இன்னும் சொல்ல போனா ரெண்டு பேருக்கு தான் அதிகம். யார் அப்படின்னா ஒருத்தர் இவர் மகேந்திரன், இன்னொருத்தர் நம்ம பாலு மகேந்திரா. இந்த ரெண்டு பேர் தான் என் வசனங்களை கம்ப்ளீட்டா குறைச்சு வடிவத்தை மாத்தினவங்க. அப்படிப்பட்ட யாரை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் என்னங்க படம் பண்ணியிருக்காரு, ராமநாராயணன் 100 படம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறார். ராமநாராயணன் 100 படம் பண்ணிட்டா ராமநாராயணன் பெரிய டைரக்டரா? ராமநாராயணன் படங்கள்லாம் என்ன பண்ண, ஆனா அவங்க சிறப்பு தான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் இந்த எலி, பூனை, கரடி, சிங்கம், நாய் இதையெல்லாம் கொண்டே விட்டுட்டு அதை ஆட விட்டு ஓட விட்டுட்டு அதையெல்லாம் பண்ணவர். ராமநாராயணன் 10 நாளைக்கு ஒரு படம் பண்ணிடுவார். ராமநாராயணன் நம்ம குறை சொல்ல முடியாது, எந்த கம்பெனிக்கு பண்ணாரோ அவங்களுக்கு லாபம் சம்பாரிச்சு கொடுத்துருவாரு. ஆனா ராமநாராயணன் அதை சினிமாவா பண்ணாரா அப்படின்னா கூத்தா பண்ணிருப்பார். ஆனா நீங்க இவர் என்ன சொல்றாரு, அவர் என்ன 4 படம் பண்ணிட்டாரு, என்ன அவர் பெரிய படத்தை பெருசா பண்ணிட்டாரு, யார, மகேந்திரனை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இவர் லெவல் என்ன, அதுதான் அவருக்கு. நீங்க வேற ஒருத்தர் சொல்லலாம்ங்க, சினிமா ரசிகரா இருந்த ஒருத்தன் கூட சொல்லலாம், எப்பவாவது சினிமாவை பார்க்காதவன் கொண்டாடாதவன் சொல்லலாம். ஆனா சினிமாவுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னைக்கும் பாருங்களேன், எந்த ஒரு இயக்குனர் ஒருத்தர் இயக்குனராக இருந்தா யாரை சொல்லுவோம் அப்படின்னா பாலுமகேந்திரா மாதிரி ஆகணும், அது பாரதிராஜா மாதிரி ஆகணும், பாலச்சந்தர் மாதிரி ஆகணும், மகேந்திரன் மாதிரி ஆகணும். 2-3 படம் தாங்க பண்ணியிருக்காரு ருத்ரையா, ருத்ரையா மாதிரி ஆகணும் அப்படின்னு நினைப்பான். நீ அப்படி என்னென்ன, அதுவும் என்ன சொல்றாரு உதிரி பூக்கள்ல என்ன பெரிய கதை, வந்து மனைவியோட தங்கச்சிய வந்து கட்டிக்கணும்னு நினைக்கிறான் அதானே அப்படிங்கிறாரு. அதாங்க கதை, அது மட்டுமா கதை? அப்ப இவர் படத்தை எங்க இருந்து பார்த்தாரு? இந்த பின்பக்கம் முன்னாடி என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பேருக்கு பின்பக்கமா போய் பார்ப்பாங்க. இந்த ஊருக்குள்ள திருவிழாவில் திரை கட்டி ஓட்டுவாங்க, பின்பக்கமா போய் பார்ப்பாங்க. பின்பக்கமா போய் பார்த்தா கூட கதை ஒண்ணு தானே, அது கூட தெரியல நம்ம இவருக்கு தேவயானி வீட்டுக்காரருக்கு அப்படின்னு நமக்கு தெரியல. அது போயிட்டு அவ்வளவு ஒரு காவியமா இருக்கக்கூடிய திரைப்படத்தை இன்னைக்கு வரைக்கும் நீங்க உதிரிப்பூக்கள் அப்படின்னா நீங்க காலம் கடந்து நிற்கக்கூடிய திரைப்படம். நீங்க அது செல்போன் மட்டும் அதில் இல்லை தவிர மற்றபடி எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய, எப்படி திருக்குறள் எல்லா காலத்துக்கும் பொருந்துதோ அதே மாதிரி அந்த படமும் எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய திரைப்படமா இருக்கும். அப்படி ஒரு காவியமா இருக்கும். நான் சமீபத்தில் கூட ஜானி படத்தை பத்தி பேசினேன். ஜானி இப்ப பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் செல்போனு இது மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிநவீன வளர்ச்சி இருக்கக்கூடிய ஊடகங்களை எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜானியும் அவ்வளவு அழகான திரைப்படமா, நீங்க ஒரு காவியமா இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ரஜினி நடிக்கிற அந்த நடிப்பு நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மகேந்திரனுடைய மேனரிசத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து ரஜினி பிக்கப் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரஜினிக்கு மகேந்திரனுக்கு நெருக்கம். ரஜினி மகேந்திரன் என்ன சொல்ல போனா அப்படி அப்படின்னா, ரஜினி மகேந்திரன் வந்து சிகரெட் பிடிக்கக்கூடியவர். ஒரு முறை மகேந்திரன் சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருக்கையில ரஜினி வெளியில வந்தவர், எனக்கு ஒரு சிகரெட் கொடுங்களேன். அப்போ ரெண்டு பேருக்கும் அவ்வளவு நெருக்கம்லாம் கிடையாது, சிகரெட் பழக்கம் தான் அவ்வளவு பெரிய நட்பா இருக்கு ரெண்டு பேருக்கு நடுவுலையும். நீங்க அப்படி இருந்த ஒரு இயக்குனர் அப்படி அவர் நினைச்சிருந்தாருன்னா எப்படி வேணாலும் படம் பண்ணியிருக்கலாம். அவரே பின்னாடி ரஜினி கூட பண்ணலைங்கிறது வேற, அதுக்கான காரணங்கள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஜானி அப்படி ஒரு திரைப்படத்தை ரஜினி ஒரு மாஸ் ஹீரோவா இன்னைக்கு இருக்கலாம், ஆனா அன்னைக்கு ஒரு நடிப்பு அரக்கனா ரஜினியை காட்டினதுல பெரிய பங்கு இவருக்கு உண்டு. இன்னும் சொல்ல போனா நீங்க முள்ளும் மலரும் இன்னைக்கு கூட முள்ளும் மலரும் எனக்கு பிடிச்ச படம் என்ன அப்படின்னு நீங்க உங்களுக்கு ரஜினிகிட்ட கேட்டா முதல்ல முள்ளும் மலரும் அப்படிம்பாரு. காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இதே அண்ணன் தங்கச்சி பாசத்துக்கு இன்னொரு படம் வந்துச்சு, பாசமலர்னு ஒரு படம் வந்துச்சு. அது அவ்வளவு பெரிய அபாரமான நடிகர்கள் சிவாஜி கணேசன், அபாரமான நடிகை சாவித்திரி. அப்படிப்பட்ட அபாரமான நடிகர்களை முறியடிக்க முடியுமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்வி. ஏன் வசனத்திலே மனுஷன் பின்னி இருப்பார், ஒவ்வொரு இடமும் அச்சு அசலா ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. அந்த படம் ஒரு பக்கம் இருக்கையில அவ்வளவு வசனங்கள் இருந்த திரைப்படத்துல நீங்க காட்சி இந்த படத்திலேயே முள்ளு மலரும்ல கிளைமேக்ஸ் பாத்தீங்க அப்படின்னா கிளைமேக்ஸ்ல பேச்சே இருக்காதுங்க. எந்த போவா காதலனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஊரே அவ கூட சேர்ந்துரும். அண்ணங்காரனுக்கு வீம்பு, யாரு சரத்பாபு பிடிக்காது, பிடிக்காதுங்கையில இவர் தனியா நிற்பாரு. எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மொத்தமா ஊரே கடந்து போகும். ரஜினி ஒரு ஏற்கனவே ஒரு கையை இழந்தவர் நின்றுகிட்டு இருப்பாரு. நின்றுகிட்டு இருந்தா தங்கச்சி இங்கே இருந்து ஓடுறவ, அது வரைக்கும் வசனமே கிடையாது. இசைஞான இளையராஜா அந்த ஒரு இவங்க ஏற்கனவே தங்கச்சியை வச்சுக்கிட்டு இந்த சின்ன ஒரு மத்தளம் வாசிப்பாரு, அது ஒண்ணு மட்டும்தான் பின்னணி இசையா வரும். போயிட்டு வேக வேகமா வந்தவ அண்ணனை கட்டி பிடிச்சுக்குவா. அண்ணனை கட்டி பிடிச்சிட்டு எனக்கு யாரும் வேண்டாண்ணே, நீ மட்டும்தான், இதுதாங்க வசனமே. மற்றது முழுக்க காட்சி. அண்ணனை கட்டி பிடிச்சிக்கிட்டு வேணாண்ணே எனக்கு யாரு வேண்டாண்ணே அப்படிங்கையில அண்ணனுக்கு மனசு மாறிடு. இவ்வளவு நேரம் வந்து கோபமா இருந்தான் பாத்தீங்களா, விடாப்புடியா. அப்ப அண்ணங்காரன் என்ன சொல்லுவான், கூப்பிட்டு இந்த மாதிரி பாத்தீங்களா அவ்வளவு பேரை வேண்டாண்டி என் தங்கச்சி அண்ணன் தான் வேணும்னு தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க எல்லாரையும், இப்போ சொல்றேன்யா அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணை என் தங்கச்சியை உனக்கு கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு அனுப்பிச்சு விடுவார். நீங்க இந்த காட்சியெல்லாம் பார்த்துட்டு நீங்க சந்தோஷத்திலையும் கர்வத்திலையும் அழுகாத ஒருத்தரை பார்க்க முடியாது. இப்படி ஒரு படைப்புகளை கொடுத்த ஒரு மகேந்திரனை அவன் என்ன படம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற இதை விட நீங்க பேசப்படாத ஒரு திரைப்படம் இருக்கு, பூட்டாத பூட்டுக்கள். பூட்டாத பூட்டுக்கள்ல ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் பார்த்து பார்த்து செதுக்கி இருப்பார். ஓடலை அப்படிங்கிறதுனால அந்த படம் வந்து சுமாரான படம் கிடையாது, ஓடினதுனால அந்த படம் சூப்பர் படமும் கிடையாது.
அப்போ அப்படி ஒரு திரைப்படத்தை பண்ண அப்படிப்பட்ட மகேந்திரனை சர்வ சாதாரணமா மனுஷன் அப்படி எப்படி அப்படின்ட்டு போயிருக்கிறது இருக்குல்ல. இது வந்து மகேந்திரனுக்கு இழுக்கு கிடையாது. சும்மா பேசாம ஊருக்குள்ள விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த தேவயானி வீட்டுக்காரருக்கு தான் பிரச்சனை. சரி, அது இவருக்கு என்ன பிரச்சனை இருக்க வேண்டியிருக்கு, அவரை பத்தி யாரும் பேசல, இன்னைக்கு நம்மளும் பேசுற மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் கமல்ஹாசனை சொல்றாரு பாருங்க. கமல்ஹாசனை எல்லாருமே சொல்றது என்ன அப்படின்னா, எத்தனை பேர் இருந்தாலும் சிவாஜிக்கு அடுத்து தமிழ் சினிமாவில் அவர் மேல நீங்க என்ன விமர்சனம் வேணாலும் பண்ணுங்க, தமிழ் சினிமாவில் அது இன்னொரு முகத்துக்கு இன்னொரு இடத்த சினிமாவுக்கு எடுத்துட்டு போனதுல கமல்ஹாசனுக்கு முக்கிய பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி அத்தனை பேர் சொல்றாங்க. நீங்க அபூர்வ சகோதரர்கள் இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா அது மாதிரி இன்னொருத்தர் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியாது. அந்த அளவுக்கு அபூர்வ சகோதரர்கள் திரைப்படத்தை அவ்வளவு அழகா பண்ணியிருப்பார். இன்னும் சொல்ல போனா நாயகன் திரைப்படம் அது ஒரு கமர்ஷியலான திரைப்படம். கமர்ஷியலான படத்துல அவருடைய அந்த கேரக்டருக்கு பாருங்க, அதுவும் அந்த சின்ன வயசுல அவ்வளவு வித்தியாசமா பண்ணியிருப்பார். இன்னொரு படம் இருக்கு, இந்திரன் சந்திரன் அப்படிங்கிற திரைப்படம். அதை ஆக்சுவலா நீங்க அது தெலுங்கு படம், தெலுங்கு படத்தை தமிழுக்கு வந்துச்சு. தமிழுக்கு வர்றப்ப அந்த தொப்ப கமல்ஹாசன் நீங்க பாத்தீங்கன்னா எப்படி அந்த ஆள் பண்ணா, ஒருவேளை தொப்பையை வளர்த்துருக்காரா கமல் அப்படின்னு நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தும். அப்படி ஒரு வித்தியாசமான அப்படி ஒரு கெட்டப்புல இருந்த கமல்ஹாசன். இன்னொரு கமல்ஹாசன் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆளவந்தான் திரைப்படம். ஆளவந்தான்ல நீங்க ஒரு மார்பிங் பண்ணியிருப்பாங்களா இல்ல வேற எது அந்த பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகமே வரும். ஒருத்தர் யதார்த்தமான கமல்ஹாசன், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த புஜபலம்னு சொல்றாங்க இல்லையா, புஜபல பராக்கிரமம், அப்படி இருக்கக்கூடிய கமல்ஹாசன். அந்த மனுஷன் இவ்வளவு வேலை பார்த்திருக்காரு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை உங்களுக்கு எழுப்பக்கூடியதா இருக்கும். அப்ப என்னன்னா, ஒரு சினிமா அப்படின்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய மெனக்கடல் வச்சிருக்கக்கூடிய கமல்ஹாசன் அவ்வளவு சர்வ சாதாரணமா ஒரு சினிமாவை பண்ணிட மாட்டார். தான் ஃப்ரேமுக்குள்ள வந்தா ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கமல்ஹாசன். அதே மாதிரி ஒரு அதாவது மக்களுக்காக ஒரு சினிமா பண்ணுவாரு, தன்னுடைய திருப்திக்காக ஒரு சினிமா பண்ணக்கூடிய ஒரு கமல்ஹாசன். ஏன்னா தன்னை காப்பாத்திக்கணும், தான் ஒரு கலைஞன் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய படங்கள் பண்ணியிருப்பாரு. அப்படிப்பட்ட கமல்ஹாசன் என்ன 4 படம் தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கரெக்டு தான். நம்ம விமர்சனம் பண்ணலாம். ஏன்னா நம்ம ஒரு சினிமாவில் ஒரு நடிகனோ ஒரு இயக்குனரோ கிடையாது. ஆனா ஒரு நடிகராக இருந்துக்கிட்டு அவரு அந்த அதாவது தேவயானி வீட்டுக்காரருடைய மனைவி, அதாவது தேவயானி, அவங்க அன்னைக்கு ஒரு நேரம் மிகப்பெரிய கதாநாயகி. அப்படிப்பட்ட ஒரு கதாநாயகிக்கு ஒரு விழுக்க தேடி தர்றது மாதிரி இந்த மாதிரி பேசுறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அவரை வேணா பேசு பொருளா இருக்கலாம், நம்மளை எப்படி பேசுறாங்கிற கணக்கு இருக்கு. இப்ப ஒருத்தருடைய புகழை பத்தி பேசுறது ஒன்று இருக்கு. ஒன்று ஊருக்குள்ள ஒருத்தன் ரோட்ல கோமாளித்தனம் பண்ணாலும் பேசுவாங்க. நல்ல சட்டையை கிழிச்சுக்கிட்டு டெய்லி கடை வீதியில போய் எதையாவது நடமாடிக்கிட்டு இருந்தாலும் பேசுவான். ஆனா யாரை எப்படி பேசுறாங்கிற கணக்கு இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை தேவயானி வீட்டுக்காரருக்கு மனரீதியாக அதுவும் சிக்கலா என்னன்னு தெரியல, பார்ப்போம். நன்றி, வணக்கம்.